இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மில்க்கு ஃப்ரூட்டெல்லாம் சேர்த்து ஒரு ஸ்வீட் ரெசிபி மாதிரி தான் பண்ண போகிறேன். அது பேர் என்னன்னு எனக்கு கரெக்டாக தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு பா பெரிய பாத்திரத்தில் ஒரு அரை லிட்டர் ஃபுல் க்ரீம் மில்க் வாங்கி ஊற்றி காய்ச்சிக்கணும். நல்லா அந்த ஆடையெல்லாம் உள்ளே எடுத்து விட்டு நல்லா காய்ச்சிக்கிடணும். கொஞ்சம் தண்ணி சேர்க்காம தான் நான் காய்ச்சிருக்கேன். ஏன்னா ஃபுல் க்ரீம் மில்கில் தண்ணி சேர்ப்பாங்க, இது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் திக்காகணும். அதனால நான் தண்ணி கலக்காம தான் காய்ச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா கொதிச்சிட்டு இருக்கும்போதே பாலில் வந்து முந்திரி போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுருந்தேன். அதை எடுத்து நல்லா அரைச்சி நம்ம பாலை வந்து ஆஃப் பண்ணிடக்கூடாது, சிம்மில் தான் இருக்கணும். அதில் இருக்கும்போதே இதையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அந்த அரைச்ச விழுதையும் இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னா, கஸ்டர்ட் பவுடர் இருக்கு இல்லையா, அது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து அதோட கொஞ்சமாக பால் ஊற்றி நல்லா கலந்துக்கிடணும். கொஞ்சம் கலக்கும் போது கட்டி கட்டியாக வரும், நம்ம கலக்க கலக்க ஸ்மூத் ஆகிடும். இந்த மாதிரி கலந்துட்டு அதையும் நம்ம சிம்மில் வச்சுருக்கோம் இல்லையா பால், அதோட கலந்துட்டோன்னா அது கொஞ்சம் நல்லா திக்காகும், நல்லா ஒரு க்ரீமியாக அந்த மாதிரி வரும். ஸோ பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா திக்காயிடும். இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கணும். பார்த்திங்களா எவ்வளோ திக்காக பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அது செய்யும் போது எனக்கு அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது, எப்படா சீக்கிரம் செய்வோன்ட்டு. இப்போ வந்து நான் வந்து ஃப்ரூட் ஒரு அஞ் ஆறு ஃப்ரூட் கிட்ட வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு மாதுளம்பழம், ஆப்பிள், க்ரீன் திராட்சை, அப்புறம் கருப்பு திராட்சை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாம்பழம் இருந்தது அது, அப்புறம் வாழைப்பழம், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நம்ம எப்போ சாப்பிட போகிறோமோ ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். அந்த பாலை காய்ச்சி கொஞ்சம் அந்த ஆறுறதுக்காக நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து இந்த ஃப்ரூட்டெல்லாம் சேர்த்து நம்ம சாப்பிட்டு பார்க்கும்போது சூப்பராக இருக்குன்னு. எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜு ரிப்பேராக இருக்குது, அதனால நான் அப்படியே தான் வெளியில் நல்லா ஆற வச்சுட்டு எடுத்து கொடுத்தேன் பசங்கள்கிட்ட. சூப்பராக இருந்துச்சு, நல்லாவே சாப்பிட்டாங்க, எனக்கும் பிடிச்சிருந்தது. இது அந்த வெண்ணிலா எசன்ஸ் அந்த ஒரு ஃப்ளேவரில் இருந்தது. இது பேர் எனக்கு தெரில, தெரிஞ்ச கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.